வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதிதாக மாந்திரிகம் கற்றுக்கூடிய நபர்கள் வந்து இந்த போல் தாந்திரிக விஷயங்களை வந்து பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல வந்து ஒரு பலன் வந்து தரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல எடுத்ததுமே வந்து பெரிய மாந்திரிக காரியங்கள் வந்து ஒரு வசிய வேலையோ ஒரு ஏவல் வேலையோ இல்லை ஏதோ ஒரு சில மாந்திரிக காரியங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அது அந்தளவு வந்து பலன் வந்து தராது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறு சிறு இதிலிருந்து ஆரம்பித்து போனீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு பலன் வந்து தரும். சாதாரணமாக வந்து விபூதி கொடுக்கறது, இந்த பயந்தவங்களுக்கு வந்து விபூதி கொடுக்கறது, இல்லை ஒரு விபூதி மூலியமாக ஒரு சில விஷயங்களை வந்து சரிப்படுத்துறது, இது போல் விஷயங்கள் போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வந்து பலன் வந்து தரும். இது பார்த்தீங்க அப்படின்னா விநாயகரை வச்சு பண்ணக்கூடிய ஒரு முறை வந்து. இதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு பௌர்ணமி நாளை வந்து தேர்ந்தெடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை நாளை வந்து தேர்ந்தெடுங்க. இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நாளில் வந்து பண்ணக்கூடிய முறை தான் வந்து. இதை வந்து ஆண்கள் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் வேணாலும் வந்து பிரயோகம் பண்ணலாம். இதற்கு வந்து வயது விரும்பு இது போல் வந்து வித்தியாசம் கிடையாது. சின்ன பசங்களும் வந்து பண்ணலாம், பெரியவங்களும் வந்து பண்ணலாம். அது போல் வந்து கோயில் பூசாரி இது போல் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த முறையை வந்து தாராளமாக வந்து பிரயோகம் பண்ணி வச்சுக்கலாம். என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வெள்ளிக்கிழமை நாளோ இல்லை ஒரு பௌர்ணமி நாளோ வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதற்கடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மண் பாத்திரம், அப்படி இல்லைன்னா கலசத்துக்கு வைக்கக்கூடிய ஒரு சிறிய அளவு செம்பு இது போல் வந்து வச்சுக்கோங்க. அதற்கடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து சுத்தமான வந்து தண்ணீரை வந்து ஊற்றுங்க. நல்ல சுத்தமான தண்ணீராக இருக்கணும், அதை வந்து ஊற்றுங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து கலசம் போல் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. கலசம் பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அது போல் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு வந்து மஞ்சள் குங்குமம் வந்து பொட்டு வந்து வைங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு மேலே வந்து தேங்காய் வந்து வைங்க. சுற்றி வந்து மாயில வந்து கட்டி வந்து வைங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் உங்கள் பூஜை அறையில் தான் வந்து பண்ணணும், வெளிப்பட்ட இடங்கள்ல வந்து பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு இரவு நேரத்தில் வந்து பண்ணுங்கள். அதுதான் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய நேரம் வந்து. இதை வந்து பகல் நேரங்கள்லேயே வந்து பண்ணலாம். ஆனால் அந்த அளவுக்கு வந்து அமைதி வந்து கிடைக்காது. இரவு வேளையில் வந்து பண்ணீங்க அப்படின்னா ஒரு நல்ல வந்து ஒரு அமைதி வந்து கிடைக்கும். அந்த தண்ணீரில் பார்த்தீங்க அப்படின்னா சொல்ல வந்து மறந்துட்டேன், 2 வேப்பிலை வந்து பிச்சு போடுங்க, ஒரு ஏலக்காய் வந்து பிச்சு போடுங்க, கொஞ்சோண்டு விபூதி எடுத்து போடுங்க அந்த தண்ணீரில். அந்த வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா அந்த பாத்திரத்துக்குள்ளே இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா வந்து தேங்காயை வச்சு இது போல் வந்து மூடிட்டு அதற்கடுத்து வந்து வச்சுக்கோங்க. அந்த கலசத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டுங்க. அது போல் வெத்தலை பாக்கு பூ பழம் தேங்காய் அந்த கலசத்துக்கு முன்னாடி வந்து வைங்க. நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கலசத்துக்கு முன்னாடி வந்து அமர்ந்துக்கங்க. அதே போல் வந்து கலசத்தை வந்து அங்கிட்டு தள்ளி வச்சுட்டு நீங்கள் வந்து இங்கிட்டு அமரக்கூடாது. கலசம் உங்களுக்கு நேராக வந்து இருக்கணும். இது போல் வந்து பார்த்துக்கங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு முகமாக வந்து அமர்ந்து உட்காந்துருங்க. கலசம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி வந்து இருக்கணும். சொல்லக்கூடிய மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சகல கணபதியும் வா வசி வசி சுவாகா. மறுபடியும் இன்னொரு முறை சொல்கிறேன், நல்லா வந்து கேட்டுக்கங்க. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சகல கணபதிகளும் வசிய வசிய சுவாகா. இந்த மந்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1008 முறை வந்து சொல்லுங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கண்களை மூடி மனது வந்து ஒரு நிலை வந்து பட்டிருக்கணும். நீங்கள் சிந்தனைகளை வந்து இங்கே வச்சுட்டு வேற எங்கேயோ வந்து பண்ணக்கூடாது. மனதை வந்து ஒருநிலைப்படுத்திட்டு வந்து அதற்கடுத்து வந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரிங்க. உங்கள் சிந்தனையில் வந்து கணபதி மட்டும்தான் உங்கள் சிந்தனையில் வந்து இருக்கணும், மற்ற எந்த ஒரு விஷயமும் வந்து இருக்கக்கூடாது. அதற்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தியானம் பண்ணிவிட்டு அதற்கடுத்தபடியாக இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்க ஆரம்பிங்க. அதனால தான் சொன்னேன், ஒரு இரவு வேளையில் பண்ணீங்க அப்படின்னா ஒரு எந்த ஒரு தொந்தரவுகளும் அந்த அளவு வந்து இருக்காது. ஒரு 10 மணி அதற்கு மேலே வந்து பண்ணினீங்க அப்படின்னா ஒரு எந்த தொந்தரவுகளும் வந்து இருக்காது. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை வந்து சித்தி பண்ணக்கூடிய ஒரு முறை. இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு சித்தி ஆயிருச்சு அப்படின்னா அதற்கடுத்து என்னென்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கலசத்தில் வச்சுருக்க தண்ணீரை வந்து நீங்கள் யாருக்கு குடிக்க கொடுத்தீங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஏவல் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வேறு சில மாந்திரிகள் பிரச்சனையாக இருக்கட்டும், உடனடியாக வந்து நிவர்த்தி ஆகும். அதே போல் வந்து வீட்லேயும் இது போல் வந்து பிரச்சனை இருக்குது, செய்வன பிரச்சனை இருக்குது, ஏதோ வந்து மாந்திரிக பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து அந்த வீட்டில் தெளித்து விட்டீங்க அப்படின்னா அது சுத்தரவாக வந்து காலியாகி போயிடும். அதே போல் வந்து உங்ககிட்ட வந்து வேறு யாரும் வந்து வீட்டில் வந்து பயந்த கோளாறு, இல்லை வீட்டில் வேறு எதுவும் ஒரு நபர்களுக்கு வந்து மாந்திரிக பிரச்சனைகள் இருக்குது, அது போல் வந்து வந்தாங்க அப்படின்னா இதே மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு 108 முறை வந்து விபூதியை கையில் வச்சுட்டு சொல்லி அவங்களுக்கு வந்து பூசை கொடுத்தீங்க அப்படின்னா உடனடியாக வந்து சரியாயிரும். அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன பிரச்சனைக்காக வந்தாலும் சரி, நீங்கள் அந்த தேவையை வந்து மனசில் அதை வந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்றத வந்து மனசில் நினச்சிக்கிட்டு கணபதியை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து உச்சரித்து அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சரியாகும். அதே போல் வந்து நிறைய பேர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து வரலாம். இப்போ எதிரினால் வந்து பிரச்சனை இருக்குது, இதற்கு வந்து பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து நிவர்த்தி கிடைக்குமா அப்படின்னு அவங்க அந்த இடத்த விட்டு தள்ளி போயிடுவாங்க. இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அடி வந்து விழுகாது, அவங்க வந்து ஒதுங்கி போயிடுவாங்க. அந்த அளவு வந்து இதாக இருக்கும். இப்போ ஒரு நபர் வந்து உங்ககிட்ட எனக்கு இந்த எதிரி வந்து ஓவராக தொல்லை கொடுத்துட்டு இருக்கிறான் அப்படின்ற பட்சத்தில் வந்து வர்றாங்க அப்படின்னா இது போல் வந்து விபூதியை மந்திரிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவன் கொஞ்சம் விலகி இருப்பான், அவ்வளோதான். மற்றபடி வந்து அவன் அடிபட்டு ஒரு மாரணமாகி அந்த அளவுக்குலாம் ஆக மாட்டான். ஏன்னா கணபதியை வச்சு பண்ணக்கூடிய விஷயத்தில் வந்து இது போலெல்லாம் வந்து பண்ண முடியாது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிறு குழந்தைகளுக்கு சரி வேப்பிலையை அடித்தும் இந்த மந்திரத்தை வந்து பிரயோகம் பண்ணலாம். சிறு குழந்தைகள் வந்து வேப்பிலையை அடித்தும் இந்த மந்திரத்தை வந்து பிரயோகம் பண்ணலாம். அதே போல் வந்து உங்களுக்கு ஆரம்ப காலகட்ட பயிற்சியில் இருக்கும்போது நான் ஒரு சில முறைகளையும் வந்து சொல்லித்தரேன். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உங்கள் தெய்வத்துக்கு ஒத்து போகிற இன்னொரு தெய்வத்தை வந்து தேர்ந்தெடுங்க. அவங்கக்கிட்ட அவங்க இன்னொன்று கொடுத்தாங்க, இவங்க ஒன்று கொடுத்தாங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து இது பண்ணாதீங்க. உங்கள் தெய்வத்துக்கு வந்து ஒத்து போகிற ஒரு தெய்வமோ இல்லை ஒரு தேவதையோ வந்து எடுத்து உபாசனை பண்ண பாருங்கள். அதை வந்து வணங்கி வசியம் பண்ண பாருங்கள். ஏன்னா ஒரு சில தெய்வங்கள் வந்து பேசாட்டுக்கு இருந்துக்கும், ஒரு சில தெய்வங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவே வந்து அந்த தெய்வத்தையும் வந்து உள்ளே விடாது. உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மேற்கொண்டு ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்து சேரும். ஏன்னா இது வந்து நான் ஆரம்பத்தில் வந்து நான் அனுபவப்பட்ட முறை தான். ஏன்னா நான் வந்து காளியை வணங்குறேன். நான் வந்து ஒரு சில தெய்வங்களை வந்து ஒரு சில துர்தேவதைகளை வந்து அழைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா காளி வந்து உள்ளே விடலை, மேற்கொண்டு எனக்கும் கோளாறு பண்ண ஆரம்பிச்சிச்சு. இப்போது இந்த மந்திரம் வந்து யார் வேணாலும் பிரயோகம் பண்ணலாம். ஏன்னா விநாயகர் மந்திரத்தை வந்து பொதுவான ஒரு மந்திரம், இதை வந்து யார் வேணாலும் வந்து பிரயோகம் பண்ணலாம். எந்த தெய்வமாக இருந்தாலும் அனுமதி வந்து கொடுக்கும். அதே போல் வந்து ஒரு சில மாந்திரிக ரீதியாக போயிட்டீங்க அப்படின்னா ஒரு சில தேவதைகளையோ இல்லை ஒரு தெய்வங்களையோ வந்து அழைக்கக்கூடிய நேரத்தில் வந்து உங்கள் தெய்வத்துக்கிட்ட வந்து உத்தரவு கேட்டுட்டு அதற்கடுத்து வந்து அந்த மந்திரத்தை வந்து உச்சரிங்க. இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நன்றி, வணக்கம்.